Mattress ஐ நம்ம எந்த ஆங்கிளில் வந்து மடக்குனாலோ இல்லை வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுத்தாலோ எகைன்
Yogam Vlog. Vlog.
உள்ளே யூஸ் பண்ணியிருக்கிற அந்த மெட்டீரியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே குவாலிட்டியான ஒரு மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
Yogam Vlog.
Warranty அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் மேஜராக ஒன்று சொல்லி ஆகணும். நான் வாரண்டி அப்படின்னா
தம்பி, போன வீடியோ கட்டில் பார்த்துருப்பாங்க.
நான்
இந்த வீடியோ பெட்டு, தலகாணி இதெல்லாம் பார்க்க போகிறோம்.
பெட்டு
ஸோ இந்த பெட்டில் வந்து என்ன மாதிரியான மாடல்ஸ்லாம் இருக்குது, பெட்டுக்குள்ளார என்ன மாதிரியான மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம்.
வயதானவர்களுக்கு, புதுமண தம்பதிகளுக்கு, எல்லா யங்ஸ்டர்ஸ்.
யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் எல்லாத்துக்கும் வந்து என்ன மாதிரியான வெரைட்டிஸ்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ இது வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பூமகள். பூமகள் வந்து சில்வர் பேலஸ்ன்னு நினச்சிட்டு இருப்போம். இந்த மாதிரி ஃபர்னிச்சர் பேலஸ் அப்படின்றது நாங்கள் எங்கள் உள்ளுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. ஸோ ஃபர்னிச்சர்ஸில் இப்போ பெட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இன்ட்ரோ பண்ணிடலாம் தம்பி.
ம் ஓகேண்ணா.
Welcome to Yogam Vlogs. நான் நிருபன் தொல்காப்பியன்.
நான் ஆதவன் ராமசாமி.
ஸோ இப்போ வந்து பெட்டை பற்றின டீட்டெயிலாம் பார்க்கலாம் வாங்க.
ஜாலியாக இருக்கும்.
இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா கட்டல் கட்டலில் என்னென்ன சைஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தோம். அதில் வந்து எந்த மாதிரியான மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க, ஸ்டோரேஜ் கட்டிலெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கட்டலுக்கு உண்டான Mattress பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு நாலு அடி கட்டலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு Mattress வேணும் அப்படின்னா பாப்பி கம்பெனியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா Mattress இருக்குது. ஸோ இந்த Mattress-க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாரண்டிங்கிறது வந்து நமக்கு மூணு வருஷம் வரும். இந்த Mattress ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பியூ Foam வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஸ் பண்ணியிருப்பாங்க. பியூ Foam யூஸ் பண்ணிக்கிறனால வந்து பார்த்திங்க அப்படின்னா Mattress-ஐ நம்ம எந்த ஆங்கிளில் வந்து பார்த்திங்க அப்படின்னாலும் மடக்குனாலோ இல்லை வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுத்தாலோ நமக்கு வந்து எகைன்ஸ் அந்த பழைய நிலைமைக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துடும். ஒரு சிலர் கேட்பாங்க உலவம் பஞ்சு Mattress இருக்கா அப்படின்ட்டு. உலவம் பஞ்சு Mattress அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது கொஞ்ச நாள் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிற்கும். ஸோ அதுக்கு நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெளியே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிதுங்கிட்டு வந்துடும். பட் இந்த பியூ Foam எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட்டுங்கிறது வரவே வராது. ஸோ அது இல்லாமல் Mattress-க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மூணு வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாரண்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வாரண்டி பீரியடில் என்னென்ன உங்களுக்கு கவர் ஆகும் அப்படின்னா ஒரு பக்கமாக அமைங்கிருச்சு இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி ஏதாவது வருது அப்படின்னாலும் உங்களுக்கு Mattress-ஐ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோம் சர்வீஸ் தான் வீட்டுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ டு ஜெட் உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ப்ரீமியம் மாடலாக வேணும் நமக்கு வேணும் அப்படின்னா இதுலேயே Spring Mattress-உம் இருக்குது. ஸோ இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒன்பதாயிரம் ரூபாய் வருது. பட் இப்போ நமக்கு ஆஃபர் ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டாயிரம் ரூபாய் வரும். இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பில்லோவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துட்றோம். ஸோ Spring Mattress-க்கு குயின் சைஸுக்கும் கிங் சைஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு. அது என்ன ஆஃபர் அப்படின்னா பிரீத்தி மிக்சி ஆஃபர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். பிரீத்தி மிக்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து நம்ம கஸ்டமர் கொடுக்குற ரேட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழாயிரத்தி எழுநூறுவா ஆஃபர் ரேட்டில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பட் இந்த Mattress வாங்குற கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மிக்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரீயாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். Mattress-ஓட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா இருபதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். இருபதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த பிரீத்தி மிக்சி ஆஃபரோட வரும். இந்த பிரீத்தி மிக்சிக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அஞ்சு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் வாரண்டி, ரெண்டு வருஷம் ப்ராடக்ட் வாரண்டி, Life long free service எல்லாமே வரும். ஏழு வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாரண்டியோட தான் நம்ம கொடுக்குறோம் பெட்டுக்குமே. பெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா full and full spring mattress தான். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா பியூ Foam யூஸ் பண்ணியிருப்பாங்க. மேலே யூஸ் பண்ணியிருக்க கிளாத் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பேம்போ கிளாத் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஹீட்டிங் பிரச்சனையோ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கின் அரிக்கிற பிரச்சனையோ அந்த மாதிரிலாம் எதுவுமே உங்களுக்கு வராது. ஸோ சம்மர் டைமில் சம்டைம்ஸ் சொல்லுவாங்க Mattress வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்ட்டு. பட் அந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த Mattress-ஐ பொறுத்த வரைக்கும் வராது. ஏழு வருஷம் வாரண்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் கம்ப்ளைண்ட் இல்லை வந்து Spring வந்து டேமேஜ் ஆயிடுச்சு உள்ள அப்படின்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே A to Z free service தான். வீட்டுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோம் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இந்த Mattress நம்ம பார்த்தோம். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த Mattress இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பில்லோ டாப்னு சொல்லுவாங்க. பில்லோ டாப்புங்கிறது Mattress-க்கு மேலே இன்னொரு Mattress வச்ச மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பில்லோ டாப்னு சொல்லுவாங்க. ஒரு Mattress இருக்குது அப்படின்னா அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சோ வந்து பார்த்திங்கன்னா திக்னஸ்ல இன்னொரு Mattress தனியாக இருக்க மாதிரி இருக்கும். பட் இது அட்டாச்சாக தான் இருக்கும். ஆனால் நம்ம பார்க்குறதுக்கு தனியாக இருக்கும். இது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா நமக்கு இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி டைப் ஆஃப் Mattress வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி டைப் ஆஃப் Mattress-ல வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஸ் பண்ணுற அந்த Spring வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஹெவியான டாடா Spring தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால Spring ஏதாவது டேமேஜ் ஆயிருமோ அப்படின்னு நம்ம வந்து ஃபீல் பண்ணவே தேவையில்ல. அந்த அளவுக்கு வந்து ஹெவியான ஒரு Spring தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பிலோ டாப் Mattress-லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தர் இந்த இடத்துல உட்காந்துருக்காங்க அப்படின்னாலும் பக்கத்தில் இன்னொருத்தர் உட்காரும் போதோ இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களாம் குதிக்கும் போது நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வருது. பட் இப்போ ஆஃபர் ரேட்டு நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடிய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது கூட ரெண்டு பில்லோவும் பெட் ஸ்ப்ரெட்டு டெலிவரி சார்ஜஸ் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குயின் சைஸுக்கும் ஒரு நாலடி கட்டிலுக்கு உண்டான Mattress பார்த்தோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிங் சைஸ். இந்த Mattress வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கிங் சைஸில் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருக்க ஒரு Mattress தான். இப்போ நியூவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த Mattress-க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாரண்டிங்கிறது ஏழு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணுற இந்த மெட்டீரியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேச்சுரல் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுறாங்க. உள்ள வந்து பார்த்திங்க அப்படின்னா Spring, Spring-க்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லேயர் லேட்டக்ஸ் Foam, அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா பேம்போ கிளாத்தும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. பேம்போ கிளாத்துங்கிறது நம்ம நார்மலாக மூங்கில் மரத்துலேருந்து மூங்கில் அரைச்சி அதுலேருந்து கூல் பண்ணி எடுக்கிற ஒரு கிளாத் தான். ஸோ இது எதுக்காக அந்த மாதிரி ஒரு கிளாத் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா சம்மர் டைமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரியான ஒரு கிளாத் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த Mattress-ஓட திக்னஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக எட்டு இன்ச்சு கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூரோ டாப்னு சொல்லுவாங்க. அதாவது நார்மலாக ஒரு Mattress-ங்கிறது ஆறு இன்ச்சு வரும். அதுக்கு மேலே ரெண்டு இன்ச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லேயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு Mattress ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஹீட்டிங் பிரச்சனையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கவே இருக்காது, சுத்தமாகவே இருக்காது. ஏழு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இந்த வாரண்டி பீரியட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து Spring ஏதாவது கட் ஆயிடுச்சு இல்லை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டிச்சிங் கம்ப்ளைண்ட் வந்துருச்சு அப்படின்னா ஹோம் சர்வீஸ் தான் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ்லேயே பண்ணி கொடுத்துருவாங்க. வாரண்டி அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நான் மேஜராக ஒன்று சொல்லி ஆகணும். நான் வாரண்டி அப்படின்னா வாரண்டி நான் வாரண்டி இந்த மாதிரி ரெண்டு இருக்குது. வாரண்டி பீரியடில் நமக்கு வந்து நார்மலாக ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னா நமக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. நான் வாரண்டி அப்படின்னு எடுக்கும்போது ஒரு Mattress, இந்த Mattress இல்லை எந்த ஒரு Mattress-ஆக இருந்தாலுமே சரி, ஹீட்டான பொருளை Mattress மேலே வச்சு யூஸ் பண்ணுறதோ இல்லை வந்து உட்காந்து சாப்பிட்றதோ இல்லை வந்து லேப்டாப் வச்சு யூஸ் பண்ணுறதோ அயன் பாக்ஸ் வச்சு தேய்க்கிறதோ அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் நம்ம பண்ணணும் அப்படின்னா நமக்கு அது வந்து வாரண்டியில் வரவே வராது, கவர் ஆகாது.
ஸோ அதுக்கு எல்லாத்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வாரண்டி தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் Mattress மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹீட்டான பொருள் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. இந்த Mattress-க்கு இந்த மாதிரியான ஒரு காட்டன் பெட் ஸ்ப்ரிட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பில்லோவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கிறதுலையே ப்ரீமியமான ஒரு Mattress, பில்லோ டாப் Mattress, எட்டு இன்ச்சு Mattress. ஸோ பில்லோ டாப்பில் வந்து உங்களுக்கு நான் குயின் சைஸில் ஆல்மோஸ்ட் காட்டியிருப்பேன், ஆறு இன்ச்சில் ஒன்று காட்டியிருப்பேன். இது வந்து எட்டு இன்ச்சு Mattress. இன்னுமே உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த Mattress வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே யூஸ் பண்ணியிருக்கிற அந்த மெட்டீரியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே குவாலிட்டியான ஒரு ச மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் Mattress-இல் வந்து லேட்டெக்ஸ் Foam, அதாவது ரப்பர் பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பால்லேருந்து எடுக்கக்கூடிய Foam தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா Mattress ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஹீட்டிங் பிரச்சனை சுத்தமாகவே உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி யூஸ் பண்ணியிருக்க அந்த ஸ்ப்ரிங்கும் வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட் Spring யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ பேக் பெயின் எனக்கு ஆல்ரெடி இருக்குது, டாக்டர் வந்து எனக்கு பேக் பெயின் இருக்கனால வந்து Spring Mattress use பண்ணக்கூடாது அப்படின்னு இருப்பாங்க. பட் அந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு வராது. நீங்கள் வந்து பேக் பெயினே இருக்குது அப்படின்னாலும் இந்த Mattress யூஸ் பண்ணாலும் நமக்கு பேக் பெயினுங்கிறது வரவே வராது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டான ஒரு Mattress தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க.
என்ன தம்பி, பெட்டு பயங்கரமாக இருக்கு.
ஆமாண்ணா, வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும்.
இருக்கு.
நிறைய பேர்த்து உலகம் பஞ்சு ஸ்ப்ரிங்கை தாண்டி இப்போ நிறைய கொண்டு வந்தாங்க.
தெரியாது, நம்ம வீட்லேயே உலகம் பஞ்சு இதுதான் இருக்கு.
ஆமாண்ணா, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இவங்களை Contact பண்ணணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இவங்க நம்பர் இருக்குது, கால் பண்ணி Contact பண்ணிக்கங்க.
எஸ்,
ஸோ மறக்காமல் இந்த video like, share and comment பண்ணிடுங்க.
நம்ம Yogam Vlogs வந்து யூடியூப் சேனல் மட்டும் இல்லைங்க, Facebook and Instagramலேயும் இருக்குது. அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுட்டு யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா தான்.
நான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நன்றி.
ஸோ நன்றி. Yogam Vlogs.
Yogam Vlog.